பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் 122ஆம் ஆண்டு பிறந்தநாளினை முன்னிட்டு அஸ்தினாபுரம் வட்டார நாடார்கள் சங்கத்தின் சார்பாக பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கும் விழா குரோம்பேட்டை அஸ்தினாபுரம் பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. அஸ்தினாபுரம் வட்டார நாடார்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் ஏற்பாட்டில் நடைபெற்ற காமராஜர் அவர்களின் 122ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழாவில் சங்கத்தின் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் அஸ்தினாபுரம் வட்டார நாடார் சங்கத்தின் முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருத்த காமராஜர் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். முன்னதாக அஸ்தினாபுரம் அரசு தொடக்கப்பள்ளியில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் அனைத்து மாணவ, மாணவியர்களுக்கு கல்வி உபகரணங்கள் நலத்திட்ட உதவிகளாக வழங்கப்பட்டது. இதில் அஸ்தினாபுரம் வட்டார நாடார்கள் சங்கத்தின் நிர்வாகிகள், அரசு தொடக்க பள்ளியின் தலைமையாசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் அப்பகுதி வாழ் பொதுமக்கள் 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு அஸ்தினாபுரம் வட்டார நாடார்கள் சங்கத்தின் சார்பாக அருஞ்சுவை உணவு வகைகள் அன்னதானமாக வழங்கப்பட்டது. பின்னர் காமராஜர் பிறந்தநாள் விழாவின் ஒரு பகுதியாக குரோம்பேட்டை பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள காமராஜர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர். மேலும் இந்த நிகழ்வின் போது அஸ்தினாபுரம் வட்டார நாடார்கள் சங்கத்தின் முக்கிய நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அஸ்தினாபுரம் சுற்றுவட்டார நாடார் சங்கம் சார்பாக பெருந்தலைவர் காமராஜர் 122வது பிறந்த நாளை விழாவை முன்னிட்டு அவர் புகழ் மங்கா வண்ணம் அஸ்தினாபுரம் பள்ளி மாணவர்களுக்கு சுமார் ஒரு 600 குழந்தைகளுக்கு பள்ளி உபகரணங்கள், நோட்டு புத்தகம், பென்சில், ரப்பர் இவை வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து அஸ்தினாபுரம் 14வது தெரு பிள்ளையார் கோயில் எதிரில் பொதுமக்கள் ஒரு 1000 பேருக்கு உணவு வழங்கப்பட்டு விழாவை திரு தங்ககோபால், கோசல் நாடார், ஆதிசன் அவர்கள் தலைமையில் ரமேஷ் ஆகியோர்கள் முன்னிலையில் பொதுமக்கள் சார்பாகவும் சங்க உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து விழாவினை அருமையாக சிறப்பித்து மகிழ்ந்தோம். வாழ்க! ஆண்டு ஆண்டு செய்வோம், அடுத்த ஆண்டும் நிச்சயமாக செய்வோம். காமராஜர் புகழ் ஓங்குக, வாழ்க வளமுடன். வணக்கம்.